நம்ம விஜய் பண்ணுறதுக்கெல்லாம் காவேரி விஜயை தூக்கி போட்டு போனாலும் தப்பில்லைன்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரியுங்க. என்னங்க நியாயம்? இந்த விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராக தான் பண்ணிட்டு போகிறாரு. பாவம் நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. விஜய்க்கு வெண்ணிலா பைத்தியம் முடிச்சிருச்சு போல், அதான் இப்படிலாம் பண்ணிட்டு தர்றாரு. வெண்ணிலாவை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே தலையில் தூக்கி வச்சு ஆடிட்டு தர்றாரு. ஆனால் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா வெண்ணிலா தான் வந்து காவேரிக்கு வந்து எதிரியாக வரப்போகிறாங்கன்னு சொல்லிட்டு தான் ரொம்பவே ஃபீல் ஆகுது. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து நம்ம விஜய்க்கு வந்து காவேரி தான் வந்து மனசு ஃபுல்லாக இருக்காங்க. என்ன தான் வந்து வெண்ணிலா வந்து அவங்க ஃபாஸ்ட் லைஃப் தான் இப்போதைக்கு வந்து திடீர்னு வெண்ணிலா வந்தனால விஜய்க்கு வந்து ரொம்ப ஒரு பாசம். ரொம்ப நாள் கழித்து மறுபடியும் வருஷ கணக்காக விஜய் வந்து தேடினாரு, கிடைக்கல. இப்போ திடீர்னு வரவும் அதுக்காக மறந்துடவும் முடியாது. ஆனால் அவர் பண்ணுறது தப்பு தான், நியாயப்படுத்த முடியாது. ஆனாலும் அவருக்கு ஒரு பாசம் இருக்கும்ல, வெண்ணிலா மேலே முன்ன இருந்த பாசம், அதை தான் வந்து இப்போ காமிச்சிட்டு இருக்காரு. விஜய் வந்து காவேரி கூட தான் வாழ போகிறேன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாரு. இப்போ வந்து எப்படியாவது வெண்ணிலாவுக்கு வந்து பழைய ஞாபகங்கள்லாம் கொண்டு வரணும், அவளை எப்படியாவது குணப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து விஜய் வந்து ரொம்பவே திங்க் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ எப்படியோ பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவை வந்து சரி பண்ணிவிட்டு வெண்ணிலாவுக்கு வந்து பழைய ஞாபகம்லாம் வந்துடும். ஆனால் நம்ம விஜய் வந்து காவேரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி காவேரின்னு சொல்லிட்டு தெரிவார். அதை பார்த்த வெண்ணிலாவுக்கு ரொம்பவே பார்த்திங்கன்னா கடுப்பாகி எப்படியாவது வந்து விஜயை அடையணும்னு சொல்லிட்டு நம்ம விஜய் காவேரியை பிரிக்கணும்னு சொல்லிட்டு நிறையா பிரச்சனைகள்லாம் பண்ண போகிறாங்க. அந்த மாதிரி தான் நடக்க போகுது. டுடே எபிசோடில் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து பார்த்திங்கன்னா வெண்ணிலா கையை பிடிச்சி விட்றாரு, காலை பிடிச்சி விட்றாரு, இருமுனா பார்த்தீங்கன்னா அப்படியே துடிச்சு போகிறாரு. வெண்ணிலா கையை பிடிச்ச மாதிரி கையில் சொடக்கெல்லாம் போட்டு விட்டு அப்படியே வெண்ணிலாவை ரசிச்சுட்டு இருக்காரு. வெண்ணிலாவை கையை பிடிச்சிட்டு இருக்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து காவேரி வந்துடுறாங்க. காவேரி விஜயும் வெண்ணிலாவும் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ராகினி குரங்கு அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு அப்படியே அப்படியே கைத்தட்டி அப்படியே பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு ரொம்பவே குஷியாக இருக்காங்க. நடக்கட்டும் நடக்கட்டும், இதை தானே நான் எதிர்பார்த்தேன், சாவு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் அவங்க வந்து ஒரு மூலையில் நின்று ரசிச்சுட்டு இருக்காங்க. பாவம் அந்த இடத்துல வந்து இந்த சீன்லாம் பார்க்கும்போது காவேரியை பார்க்கும்போது நமக்கே ரொம்ப தான் கஷ்டமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு சீனில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நடக்கிற விஷயம்லாம் வந்து குமரன் பாட்டி வந்து பார்த்துட்டு போயிட்டு அங்கே சாரதா கிட்டே வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரிலாம் நடந்துகிட்ருக்குன்னு சொல்லிட்டு. அங்கே வீட்டில் வந்து சாரதா வந்து ஒரே ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு தான் இந்த காவேரி இப்படி பண்ணி தொலைஞ்சாலும் தெரியலையே, இதுக்கப்புறம் வந்து அவள் லைஃப் என்ன ஆக போதோ ஏதாக போதோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா ஒரே புலம்பிக்கிட்டு அழுதுட்டுருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து நம்ம காவேரி வராங்க. உடனே சாரதா இருந்துக்கிட்டு, ஏண்டி இப்படி பண்ண, எதுக்காகடி இப்படி பண்ண, நீ பண்ணுறது நீயே பண்ணது எல்லாம் கரெக்டுன்னு சொல்லிட்டு உனக்கே தோணுதா, உன்னை யார் அந்த பொண்ணை கூட்டு வர சொன்னா, நல்லது பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீயே உன் தலையில் மண்ணை வாரி போட்டியேடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. உடனே வந்து காவேரி மனசுக்குள்ளே அவ்வளோ கஷ்டம் இருக்குது. தன்னோட அம்மா ஃபீல் பண்ணும்போது அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் சாரதா இருந்து வந்து கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. உன் மனசுக்குள்ளே அவ்வளோ கவலை, கஷ்டம், அவ்வளோ பயத்தை வச்சுக்கிட்டு நீ எனக்கு சமாதானம் பண்ணுறியடி, எப்படி உனக்கு எவ்வளோ பெரிய மனசுடி காவேரி, உன் மனசுக்கு வந்து ஏன் தான் இவ்வளோ கஷ்டம், அப்பையிலேருந்து கஷ்டப்பட்டு இப்போ தான் உன் வாழ்க்கை நிம்மதியாக இருந்துன்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் சந்தோஷப்பட்டேன், அதுக்குள்ளேயும் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரி வந்து வெளியே கார்டனில் வந்து ஒரு மாதிரி தனியாக நின்று யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து ராகினி வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரியை வந்து ரொம்பவே டென்ஷன் ஏற்றி பேசுகிற மாதிரி ஒரு மாதிரி வந்து நக்கல் பண்ணி வந்து பேசியிருக்காங்க. அவ்வளோதான், இதுக்கப்புறம் வந்து விஜய் உனக்கெலாம் கிடைக்க போகிறதில்ல, நீ வந்து தனி மரம்தான், பார்த்தேல அவர் வந்து என்னெல்லாம் பண்ணுறான்னு சொல்லிட்டு வெண்ணிலா மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காரு, வெண்ணிலா காலை பிடிக்கிறாரு, கையை பிடிக்கிறாரு, வெண்ணிலாவை அப்படியே வந்து ரசிக்கிறாரு. வெண்ணிலா தான் அவருக்கு முக்கியம், நீலாம் ஒன்றும் கிடையாது, உனக்கு இந்த வீட்டில் வேலையே இல்லை, கிளம்பு கிளம்பு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு மாதிரி வந்து பேசி நம்ம காவேரியை வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. காவேரியுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி நிற்கிறாங்க. இதுவே மற்ற டைம்னா வந்து பார்த்திங்கன்னா ராகினிக்கு பதிலடி கொடுத்துருவாங்க. ஆனால் இப்போ விஜய் பண்ணுறதும் காவேரியை ரொம்பவே ஹார்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அதனால் வந்து அந்த இடத்துல வந்து நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு நிற்கிற மாதிரி தான் ஒரு நிலமை ஆயிடுச்சு. அடுத்ததாக இந்த விஷயத்தை பற்றி வந்து நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு விஜய்கிட்ட வந்து பேசுகிறாரு. இப்போ என்ன யோசிச்சு வச்சுருக்க விஜய், என்ன முடிவு பண்ண போகிற அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. என்ன தாத்தா இப்போதைக்கு வந்து நான் வெண்ணிலாவை தான் எப்படியாவது சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, அதெல்லாம் இருக்கட்டும், காவேரியை பற்றி நீ என்ன யோசிச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்னங்க தாத்தா ஏன் இப்படி வந்து கேட்குறீங்க? இல்லை அவள் வந்து நீ அவள் மேலே கோவமாக இருக்குன்னு சொல்லிட்டு நினச்சிருப்பா, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துருச்சு, இதில் வந்து காவேரி மேலே எந்த தப்பும் இல்லைங்க தாத்தா, நான் அவள் மேலே கோவமாகவும் இல்லை, அந்த டைமில் வந்து எனக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரில வெண்ணிலாவை பார்த்த உடனே, அதனால தான் வந்து அந்த இடத்துல வந்து நான் காவேரியை வந்து பெருசாக வந்து எடுத்துக்கல, நான் அதை அவகிட்ட வந்து பேசி வந்து புரிய வச்சுக்கிறேன், அவகிட்ட நான் வந்து சொல்லிடுறேன், எனக்கு அவள் தான் முக்கியம், அவள் எப்போவுமே வந்து என் கூட இருப்பாள், நான் அவளை எப்போவுமே எந்த காரணத்துக்காகவும் விட மாட்டேன், வெண்ணிலாவை எனக்கு இப்போதைக்கு வந்து எப்படியாவது குணப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரி அதுக்கு வேணால் நம்ம வந்து வெளியே வச்சு வெண்ணிலாவை வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலாம், நீ அப்பப்போ போயிட்டு பார்த்துட்டு பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம தாத்தா இருந்து கூட சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு விஜய் இருந்துக்கிட்டு ரொம்பவே கோவப்படுறாரு. என்ன தாத்தா நீங்கள் பேசுனீங்க, நீங்கள் பேசுகிறது கரெக்டுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணுதா? அதுக்கெலாம் வாய்ப்பே இல்லை, நான் வெண்ணிலாவை பக்கத்தில் இருந்து தான் நான் பார்த்துக்கணும், அவள் சரியாகிற வரைக்கும் அவளை விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன் அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, நான் காவேரி கிட்ட வந்து எல்லாமே பேசிக்கிறேன், அவகிட்ட எப்படி பேசி புரிய வைக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. உடனே தாத்தா இருந்துக்கிட்டு சரி அப்போது ஓகே விஜய் பார்த்துக்கோ என்னென்னு, பாவம் காவேரி மட்டும் ஃபீல் பண்ண வைக்காத அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க.
காவேரி கிட்ட போயிட்டு பேசலாம்னு சொல்லிட்டு விஜய் ரூமுக்கு போகிறாரு. அங்கே வந்து காவேரி நல்லாவே தூங்கிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் இருந்துக்கிட்டு காவேரி முழிச்சு தான் இருக்காங்க, அந்த பக்கமாக திரும்பி படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு மனசில் இருக்கிறதெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காரு. எப்படி காவேரி என்னை வந்து நீ வந்து தப்பாக நினச்ச, எப்படி நான் உன்னை விட்டு போவேன், உன்னை மாதிரிலாம் பொண்ணு யாரு கிடைக்கும், நீ எனக்கு கிடைச்ச பொக்கிஷம்டி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ வந்து சொல்லிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் என்ன மாதிரிலாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுதுன்னு தெரில, வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.